பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக, சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை தவறாமல் பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூறாம் சங்கீதம், அதனுடைய பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். எங்களுடைய கைகளின் கிரியையை எங்களிடத்தில் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொன்னா, நம்ம கையினால செய்கிற காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், உறுதிப்படுத்தும். ஆண்டவரே, நாங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களை நீங்க வந்து இருந்து என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்? ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஆண்டவரை, நான் கையிட்டு செய்கிற எதெல்லாம் இன்னைக்கு செய்கிறீங்களோ, இன்னைக்கு காலையில் எந்தெந்த வேலைகளை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறீங்களோ அதெல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த காரியங்கள் எல்லாம் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன்ப்பா, இவர்களை பார்க்க போகிறேன், இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இதெல்லாம் எனக்கு ஆசீர்வதித்து தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது நீங்கள் உங்களுடைய கைகளின் கிரியைகளை ஆண்டவர் உறுதிப்படுத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏன்னா தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். யோசேப்பு தன்னுடைய செய்கைகள் எல்லாவற்றிலும் புத்திமானாய் இருந்தான் அப்படின்னு சொல்லி வசனத்தில் போடப்பட்டிருக்கிறது. அப்போ நல்ல புத்திமானாக, நல்ல ஞானமாய் காரியங்களை செய்ய, நல்ல விவேகத்தை, ஞானத்தை, ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்கு தருவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய கைகளின் கிரியைகள், கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுப்பதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மற்றவர்களெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கு, ஐயோ அது எப்படி நடந்தது, இவ்வளோ ஒரு பெரிய வேலையை, இவ்வளோ ஒரு பெரிய காரியத்தை சாதாரணமாக செஞ்சிட்டிய எப்படி உன்னால் இதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் வந்து உங்களிடத்துல கேட்கிற அளவிற்கு ஆண்டவர் உங்களுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய கையின் கிரியைகளை ஆண்டவரிடத்துல கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி கைகளின் கிரியைகளை, கையிட்டு செய்கிற வேலைகளை, ஒவ்வொரு பணிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.